100% சுத்தமான அதிகமான ஆக்சிஜனை ப்ரொவைட் பண்ணக்கூடியதில் பெஸ்ட் பிளான்ட்டு அலோவேரா, சோற்றுக்கற்றாழை. இதை விட்டால் வேறு வழியே இல்லை. இந்த ஆக்சிஜன் கொடுக்கறனால என்ன பிரயோஜனம்? நல்ல மகரந்த சேர்க்கை நடக்கும் அப்படின்னா நல்ல பூச்சிகள் வேணும், நல்ல காற்று வேணும். நல்ல காற்று இருந்தால் தான் நல்ல பூச்சிகள் உள்ள வரும். நல்ல பூச்சிகள் நிறைய வந்தால் தான் நல்ல பாலினேஷன் நடக்கும். ஸோ இது வந்து இன்டைரக்டாக கொடுக்குற பெனிஃபிட். நிறைய நான் வந்து ஒரு 25 வருடங்களாக இந்த சோற்றுக்கற்றாழையில் நான் இருக்க நிறைய கேட்பாங்க. என்னன்னு சொன்னாக்கா, டன் என்ன விலைக்கு எடுத்துக்கிறீங்க? ஏதாவது என்ன கேட்பேன், டன் என்ன விலைக்கு எடுத்துக்கிறீங்க, நான் போட்டு தரேன். நீங்கள் உங்கள் தோட்டத்துக்கு போடுங்க, உங்களுடைய செடிகளுக்கு போடுங்க, உங்களுடைய பயிர்களுக்கு போடுங்க, அப்புறமா வந்து மீதமானால் அப்புறம் வேணால் நம்ம அதை எப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த குறிப்பாக வந்து இன்றைக்கி மிளகு இது மாதிரி போடும்போது ஒரு கூலான ஒரு கிளைமேட்டை சாயிலில், அதாவது ரூட் ஜோனில் கொடுக்கறது இந்த அலோவேரா. அப்போ எப்போவுமே நம்ம மிளகுக்கு வந்து என்ன வேணும்னா ஒரு இதமான அந்த மாதிரி ஒரு குளிர்ச்சியான இது வேணும்னு சொன்னாக்க அது இந்த சோற்றுக்கற்றாழை கொடுக்கறது. அதனால் நீங்கள் இதை கன்சிடர் பண்ணுங்கள், பரிசீலனை பண்ணுங்கள். நாங்கள் இதை யாரும் ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல. ஒரு ஏக்கராவில் நிறைய பயிர்கள் இருந்ததுன்னா ஒரு 250 வரைக்கும் அந்த பாப்புலேஷன் இருந்தால் போதும். ஒரு ஏக்கரில் 250 சோற்றுக்கற்றாழை செடிகள் இருந்தால் அந்த ஏக்கர் முழுக்க குறைந்தபட்சம் அந்த ஏக்கர் முழுக்க உங்களுக்கு என்னென்னா அந்த வேம் சக்தியை கொடுக்குது, அந்த இடத்துல ஆக்சிஜன் நல்லா கொடுக்குது. இது மட்டும் இல்லை, இந்த சோற்றுக்கற்றாழை இருக்கிற பகுதியில் உங்களுக்கு வந்து அல்ட்ரா வயலட் ரே அல்லது ரொம்ப வந்து அதிகமான வெப்பம் வந்து ரேடியேஷன் வந்து கீழே பூமிக்கு போகாமல் ஒரு பசுமை குடையாக பாதுகிறது. யாரெல்லாம் வானகம் போயிருக்கீங்களா பார்த்துக்க. எத்தனை பேர் வானகம் போயிருக்கீங்க? கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கீங்க. பெரிய துரதிருஷ்டமான விஷயந்தான். ஏன்னா நம்மாழ்வார் நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளோ தூரம் பெரிய வேலை செஞ்சு ஒரு இதாக பண்ணியிருக்காரு. அவர் சாதிச்சிருக்கிற ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி ஒரு லேப் மாதிரி அங்கே வச்சுருக்காரு. என்னன்னு சொன்னாக்க அங்கே வந்து 3 லட்சம் கன்றுகளுக்கு மேலே சோற்றுக்கற்றாழை இருக்குது. அதனுடைய வேலையே ஒன்றும் இல்லை, மரங்களை பக்கத்தில் போட்டிருக்காங்க, வெயிலை தாங்கி நிற்குது, கீழே இருக்கிற வெப்பத்தை வெளியே தான் பார்த்துக்குது, மேலே இருக்கிற வெப்பம் வந்ததுன்னா பூமியில் இருக்கிற நுண்ணுயிர். மிக்க நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த நம்முடைய தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் ரொம்ப நன்றி. Okay, thank you.
வணக்கங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
சார், இங்கே ரிசர்ச் போயிட்டு இருக்கு. இங்கே ரிசோர்ஸ் பர்சன்ஸ் நிறைய இருக்காங்க.
குட்.
அதுக்காக இங்கே வந்திருக்கோம்.
குட். எங்கே கிடைக்குமோ அங்கே தான் தேடணும். அங்கே தொலைச்சேன், ஆனால் வெளிச்சம் இங்கே இருக்குன்னு இங்கே தேடிட்டு இருக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் நம்ம வந்து இது எத்தனாவது கூட்டம்னா, இந்த சங்கமாக நம்ம செயல்படலாம்னு முடிவெடுத்த பிறகு இது நடக்கிற 6வது கூட்டம். 2 கூட்டத்தை வந்து நம்ம ஐயா தோட்டத்தில் நாங்கள் நடத்திட்டோம். பாலசாமி ஐயா தோட்டத்தில் நடத்தியாச்சு. மொடக்குறிச்சியில் ஒரு 2 கூட்டம் நடத்தியாச்சு. மன்னிக்கணும், இது 7வது கூட்டம், 6 கூட்டம் நடத்தியாச்சு. நம்முடைய சேலத்தில் எங்களுடைய மரபு வேளாண் குடும்பத்தினுடைய தலைவர் செல்வம் சார் தோட்டத்தில் சேலத்தில் ஒரு கூட்டம் நடத்தினோம். ஒரு பயிற்சி, இது கூட்டம் இல்லை, பயிற்சி. கூடி கலையிறது கூட்டம், இது பயிற்சி. அடுத்தபடியாக அரூரில் ஒரு பயிற்சி நாங்கள் கொடுத்தோம்.
இது வந்து ஒரு தொடர் நிகழ்வு, சரிங்களா? ஒரு பயிற்சியில் கலந்துக்கிட்டோம், இன்னைக்கு போயிட்டோம், அப்போ எல்லாமே கற்றுக்கிட்டோம், கண்டிப்பாக இல்லைங்க. இது அதாவது கற்றல் என்பது முடிவில்லாத ஒரு தொடர் பயணம். அந்த வகையில் இது வந்து இங்கே நம்ம போட்டதுக்குன்னா மிளகு அதிகமாக இங்கே பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்முடைய அரசு துறை வல்லுநர்கள் நமக்கு அவருடைய அனுபவத்தை பகிர்வதற்காக நமக்கு வந்து வகுப்பெடுப்பதற்காக வந்திருக்காங்க. அவங்கள வருக வருக என்று வரவேற்கிறோம். ஆமாம்.
இன்று இங்கு குழுமியிருக்கும் உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் ஏற்காடு சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டத்தை இங்கே ஒரு இடத்துல பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி நாம் இன்றைக்கி இங்கே வந்தோம், எதுக்காக வந்திருக்கோம்? Yes, very good. இதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி இந்த ப்ரோக்ராமுக்கு இங்கே வந்திருக்கணும்னா நம்ம வந்து ஒருத்தருக்கு thanks சொல்லணும். சுப்பிரமணி வந்து ஆக்சுவலாக எங்களோட ஓப்பன் டிஸ்டன்ஸ் லேர்னிங் ப்ரோக்ராமில் கோர்ஸ் முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் வாங்கின ஒரு மாணவர். அவர் அவரோட பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு, அவரோட ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அவர் வந்து எங்கள் HRS approach பண்ணார். நாங்கள் வந்து சமவெளியில் மிளகு சாகுபடியாளர்கள் சங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு சங்கத்தை ஆரம்பிக்க போகிறோம் மேடம். ஒரு 600 பேர் சேர்ந்து அது நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு குழுவாக இருக்கோம். ஒரு 600 பேர் கொண்ட குழுவாக இருக்கும். அதுவும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் பே பண்ணி அந்த குழுவில் நாங்கள் வந்து உறுப்பினராக இருக்கோம். அவங்களுக்கு வந்து ஒரு எல்லோரும் ஆல்ரெடி சமவெளியில் மிளகு நாங்கள் பயிரிட்டுட்டு வர்றோம். ஆரம்பித்தவங்க 2 வருஷம் முன்னாடி ஆரம்பித்தவங்க, 6 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு சயின்டிஃபிக்காக அறிவியல் சார்ந்த முறையில் சமவெளியில் எப்படி மிளகு சாகுபடி பண்ணணும், எப்படி நடவு பண்ணணும், எந்த மாதிரி வெரைட்டி நம்ம வந்து பண்ணணும் சாகுபடி நடவு பண்ணுறதுக்கு, அதே மாதிரி என்னென்ன மெத்தட்லலாம் பண்ணலாம், என்ன உரங்களெல்லாம் போடலாம், எந்த மாதிரி நம்ம மேனேஜ் பண்ணணும், ஸோ இதெல்லாம் பற்றி எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஒரு பயிற்சி மகேஷ் வாங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அப்ரோச் பண்ணி கேட்டார். அந்த குழுவில் வந்து பிரசிடெண்ட்டாக மிஸ்டர் ராமசாமி சார் அவர் இருக்காருன்னு சொல்லி இவங்க 2 பேரும் வந்து கேட்டாங்க. ஸோ நீட் பேஸ்டாக இருக்குது நமக்கு, அதை ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கவங்க விவசாயிகள் அதை எப்படி பண்ணணும்னு கேட்குறாங்கன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் உடனடியாக ஒத்துக்கிட்டேன், ஓகே நம்ம இந்த ப்ரோக்ராமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. எவ்வளோ பேர் வருவீங்க அப்படின் போது ஒரு 200 பேருக்கு மேலே வருவாங்க மேடம். ஏன்னா 600 பேர் குழுவில் இருக்காங்க இல்லையா, ஸோ 200 பேருக்கு மேலே வருவாங்க அப்படின்னு சொன்னப்போமே சொன்னால் எங்களோட ஹால் வந்து ஒரு 100 150 மேக்ஸிமம், அதுக்கு மேலே முடியாது. ஸோ நம்ம 2 ஸ்ப்ளிட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி 2 குரூப்பாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி ராமசாமி சுப்பிரமணியோட முயற்சியில் வந்தது தான் இந்த ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இது எங்கள் தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்துக்கு இந்த வருஷத்தில் முதல் பயிற்சின்னு சொல்லலாம். பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஃப்ரீ ட்ரைனிங் தான் கொடுப்போம் விவசாயிகளுக்கு. இன்னொன்று ஸ்பான்சர்னு சொல்லுவோம். என்ஜிஓ இருக்குது, வேறு சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்பான்சர் ட்ரைனிங், அதாவது அந்த பயிற்சிக்கான செலவை அந்த ஒரு பர்டிகுலர் குழுவோ குரூப்போ அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ ஆமாம், அந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன்.
ஸ்பான்சர் பேர் பண்ணிக்குவாங்க மேடம்.
பண்ணிக்கலாமான்னு கேட்டால் அவங்களும் ஓகே நாங்கள் பண்ணிக்கிறோம், நாங்களாவே வந்துக்கிறோம், நாங்களே செலவு பண்ணி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம், சரி வாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பேர் மேக்ஸிமம் 150க்குள்ளே. ஸோ இங்கே பார்க்கும்போது இந்த ஹாலே குழுமி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கூட்டத்தை பார்க்குறதுக்கு. இவ்வளோ பேரும் மிளகு சாகுபடியில் சமவெளியில் மிளகு சாகுபடி பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கீங்க இல்லையா? ஆ,
பயிர் செஞ்சுட்டு இருக்கோம், செஞ்சோம் அனுப்பிக்கிறதுக்கும் வந்திருக்கோம்.
It's correct.
செஞ்சவங்க, செய்ய போகிறவங்க, செய்யணும்னு பிளான் வச்சுருக்கவங்க, பிஸ்னஸ் பண்ணணும். அதாவது மிளகுல என்ன நம்ம தொழில் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் எனக்கு இந்த ப்ரோக்ராம் நாங்கள் பேசினதுலேருந்தே நிறைய வாட்ஸ்அப்பில் பரிமாற்றங்கள் நிறைய இருந்தது, மெசேஜ் நிறைய ஃபார்வர்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ இந்த குழுவில் மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கள், ஏன்னா எங்கள் ஹால் ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது இல்லையா, அது இன்னும் ஸ்பான்சர் ட்ரைனிங்னால நீங்கள் வந்து அந்த 150க்குள்ளே உங்கள் குழுவில் மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்க, வெளியில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் பாஸ் ஆகி பாஸ் ஆகி நிறைய பேர் இன்றைக்கி இங்கே வந்திருக்கீங்க. எல்லாரும் நாம் இங்கே இதை ட்ரைனிங்காக மட்டும் இல்லாமல் நாம் வந்து நமக்குள்ளே ஒரு ஷேரிங்காக கூட வச்சுக்கலாம். ஏன்னா இதில் நிறைய யார் இதில் வந்து சாகுபடி இது வரைக்கும் இது மிளகு சாகுபடி ஈடுபடாதவங்க கை தூக்குங்க பார்ப்போம்.
கூப்பிடுங்க.
படாதவங்க இது வரைக்கும் நான் எனக்கு மிளகு நான் இன்னும் நடலை, இனிமே தான் நான் பண்ணணும். தென்னை மரம் இருக்குது என்கிட்ட, பாக்கு மரம் இருக்குது, ஸோ அதில் நான் நடலான்னு பிளான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கவங்க எவ்வளோ பேர் இது வரைக்கும் மிளகு நான் சாகுபடி பண்ணல? ஒரு 10% கூட்டத்தில் 10 to 15% இருக்கும். ஸோ மற்றவங்க எல்லாரும் ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கவங்க இல்லையா?
இல்லை, இவங்கெல்லாம் ட்ரீஸ் இருக்கு, அதில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கெல்லாம் ட்ரீஸ் இல்லை, வெறும் பிளைன் லேண்ட்ஸாக இருக்குது. சார் வந்து அந்த பிளைன்ஸில் பண்ணுறத சொன்னதுனால வந்துருக்கோம். அந்த மாதிரி நிறைய இருக்கு.
அதான் பிளைன்ஸில், அதாவது
நீங்க சொல்றது கரெக்டுங்க மேடம். தென்னை மரம் அதுக்குள்ள ஊடு பயிரா
ஊடு பயிரா. ஆமாம், இப்போ மிளகு நம்ம சாகுபடி பண்ணணுன்னா, சமவெளியில் மிளகு சாகுபடி பண்ணணுன்னா அதுக்கு ஸ்டாண்டர்டு ஒன்று வேணும்.
செய்யலாங்கிற ஆர்வத்தில் வந்திருக்கோம்.
அப்படி இல்லைன்னா புஷ் பெப்பராக குட்டையாக நம்ம செடியாக வளர்க்குற மாதிரி பெப்பராக தான் பண்ணணும். இது ரெண்டு முறையில் தான் பண்ண முடியும். ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு இவ்வளோ பேர் நம்ம ஏற்காடு தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தை நாடி வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன், சரிங்களா? ஸோ இதில் வந்து எனக்கு இன்னொரு சின்ன ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் வேணும். இந்த குழுவில் இருக்கிறவங்க எத்தனை பேர் சமவெளி சாகுபடியில்?
சமவெளி, சாரி, சமவெளியில் மிளகு சாகுபடியில் குழுவில்
மேடம் எல்லாத்தையும் சேர்த்திட்டோம்.
ஒரு 50% மற்றவங்க வந்து ரீச் ஆகிருக்கு. குழு வாட்ஸ்அப் குழுவில் இருக்கக்கூடிய மெசேஜ் மூலிமா ரீச் ஆகி வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பயிற்சி மட்டும் இல்லை, ஃபர்தராக நீ எப்போ என்ன வேணுமோ நீங்கள் தாராளமாக வரலாம், தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. ஏன்னா இப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவும் சரி வீடியோவும் சரி நம்ம நல்லா அதிகமாக ஷேர் பண்ணிக்கிறோம். IT sector வந்து இம்ப்ரூவ் ஆனதில், சரிங்களா? ஸோ கிளாரிட்டி ஃபோட்டோ இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனா நீங்கள் நம்ம வந்து வீடியோ கால், வாய்ஸ் காலில் கூட நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக வேணும்னா மட்டும் நீங்கள் வரலாம், இல்லை நாங்கள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ இன்றைக்கி இந்த பயிற்சியோடு நீங்கள் விட்டுட்டு போக வேண்டாம். இந்த தகவல் பரிமாற்றம் உங்களுக்கு தேவையானது எப்போ வேணும்னாலும் எங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணலாம், சரிங்களா? அடுத்த ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு வரும்போது இன்றைக்கி இந்த பயிற்சி முடிகிற சமயத்தில் வந்து உங்களுக்கு வேறு என்ன தேவைப்படுதுங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த ஒரு ப்ரோக்ராமும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம், சரிங்களா? சரிங்களா? வேறு எதுவும் நீங்கள் சொல்ல, அதாவது இன்றைக்கி நாங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வர்றோம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வேறு யாராவது ஏதாவது சொல்லணுன்னா சொல்லுங்கள். ஸோ that அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எங்கள் ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம HRS தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் ஏற்காடு பொறுத்த வரைக்கும் நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம். ஒன்று நான் ஹார்டிகல்ச்சரிஸ்ட், இன்னொரு சார் வந்து அவரும் horticulture doctor Shanmuga Sundaram, entomology doctor Senthilkumar, இவர் வந்து என்டமாலஜி. ஸோ இவர் பெஸ்ட் அண்ட் டிசீஸ் பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அப்புறம் மேடம் டாக்டர் சாரா பர்வீன் பானு, அவங்க வந்து என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட். ஸோ அவங்க வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் ரிலேட்டடாக நம்ம எப்படி வந்து விவசாய வேளாண்மையில் இருக்கக்கூடிய கழிவுப் பொருட்களை எப்படி நாம் வந்து அந்த உரங்களாக மாற்றலாம், எந்த மாதிரிலாம் நம்ம வந்து சுற்றுப்புற சூழல் வந்து தொல்லை இல்லாமல் நம்ம எப்படியெல்லாம் வந்து வேளாண்மை பண்ண முடியும், எப்படி நம்ம வேஸ்டெல்லாம் கூட நம்ம வந்து ஒரு மதிப்பு கூடுதல் செய்யப்பட்ட பொருளாக நம்ம எடுத்துக்கொண்டு வந்து நம்ம அந்த ஒரு நீடித்த நிலையான வேளாண்மையை செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றிலாம் மேடம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இருக்கிறது நாங்கள் 4 பேர் தான். எப்பவுமே சொல்லுவாங்க,
இப்போ இருக்கிற நாலு பேருக்கு இனிமேல் 400 பேர் ஆயிப்பாங்க.
எஸ், வெரி குட், ரொம்ப சந்தோஷம். அவருக்கு ஒரு கைத்தட்டல் சொல்லணும். அடுத்து நான் அதை தான் சொல்ல வந்தேன். என்ன சொல்ல வந்தேன்னா, ஏட்டுச்சுரக்காய் கறிக்கு கண்டிப்பாக உதவாது. நாங்கள் வந்து தியரிட்டிக்கலாக இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் எடுக்கிறோன்னா பவர் பாயிண்ட் போட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சொல்லுவோம். பாதி பேர் தூங்கிடுவீங்க. இப்போவே ஒருத்தர் தூங்குறாரு, சரிங்களா? இந்த 4 பேர் இல்லாமல் கூட 400 பேர் இல்லை, 150 பேர், சரிங்களா? 150 பேரில் ஒரு பாதி பேர் வந்து நீங்கள் ஆல்ரெடி சமவெளியில் சாகுபடி பண்ணிகிட்ருக்கீங்க மிளகு. ஸோ நீங்கள்லாம் ப்ராக்டிக்கல் மேன். உங்களுக்கு வந்து எங்கெங்கே என்னென்னா நட்டு வளர்த்து வந்துட்டுருக்கீங்க விவசாயிகள். ஸோ அதுலேயே ஊறி போனவங்க உங்ககிட்ட இருந்தும் ஒரு சில இன்புட்ஸ் கிடைக்கும். அதாவது சந்தேகங்கள் ஒரு ஏன்னா எல்லாமே தெரிஞ்சவங்க யாரும் இல்லை இல்லையா? ஸோ பிரச்சனை உங்களுக்கு எங்கே இருந்துன்னா நம்ம அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக நாம் இதை அமைச்சிக்க முடியும்.
Learning every day
எஸ், நீங்கள் லேர்னிங் பண்ணுற மாதிரியே நாங்களும் தான். ஸோ அப்டேட் பண்ணிக்கணும் நம்ம புதுசாக வர்றது. ஸோ அந்த மாதிரி அப்டேஷனுக்காக தான் வந்திருக்கீங்க. நாங்கள் எங்களால் முடிஞ்சதை சப்போர்ட் பண்ணுறோம் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோட.
அம்மாவுக்கு நன்றி. நம்முடைய இணை பேராசிரியர் மற்றும் தலைவர் தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் அவர்களுக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக பொன்னாடை போர்த்தி ஒரு நினைவு பரிசை வழங்குறதுக்கு ஐயா பாலசாமி ஐயாவை கூப்பிடுறேன். ஐயா நினைவு பரிசு. நன்றிங்கம்மா. அடுத்தபடியாக ஐயா செந்தில் சார் வராருங்களா? ஐயா வாங்க. நம்ம செந்தில் சாருக்கு இப்போ ஆரம்பத்திலேயே என்ன அவருடைய சேவைக்கு நம்ம ஒரு நினைவு பரிசு கொடுத்துடலாம். ஐயா பாலசாமி ஐயா, ஐயா வாங்க ஐயா. நாம் இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜில் இருந்துகிட்ருக்கோம். அதனால் இளம் செடிகளில் பாதிப்பு அதிகமாக எந்த மாதிரியான பாதிப்பு வரும், ஒரு 2-3 ஆண்டுகளுக்குள்ளார பாதிப்பில் என்ன மாதிரி வரும் அப்படிங்கிறத அவர் கொஞ்சம் ஹைலைட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஐயா நினைவு பரிசு அதே வாங்க ஐயா. இந்த 2 மைக்கும் பிடிச்சிக்கங்க.
சார் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த கூட்டத்தை பார்த்தா பயங்கரமாக இருக்குது. உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சமவெளியில் வந்து இத்தனை பேர் வந்து மிளகு சாகுபடி பண்ணுறீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இல்லாமல் பண்ண மாட்டீங்க. அருமையான ஒரு இது. ஏன்னா குஜராத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே கொட்டமுத்து போட மாட்டான். குஜராத்தில் போய் கொட்டமுத்து போட்டிருக்காங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அவன் பண்ணுற கொட்டமுத்து எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு தான் போகும். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர் இண்டஸ்ட்ரிக்கு அனுப்பக்கூடிய முக்கியமான வந்து அவன் பண்ணிட்டு இருக்கான். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இன்றைக்கி நல்லா எனக்கு பெரிய முன்னேற்றம் எடுத்திருக்கீங்க. அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை பேர் வந்து உண்மையிலுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னுடைய டாபிக் பார்த்தீங்கன்னா பூச்சி மேலாண்மை. மிளகுல பொதுவாக மிளகு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிதாக அளவில் பூச்சி இருக்காது. ஆனால் இரண்டு பூச்சிகள் வந்து பெரிய சவாலாக இருக்குது. எங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, கேரளாவில். ஒன்று வந்து பொள்ளு வண்டு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டாப் ஷூட் போகிறோன்னு சொல்லக்கூடிய நுனித்தண்டு துளைப்பான். இதுதான் ரொம்ப ரொம்ப சீரியஸான பெஸ்ட்டு. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷம் 7 வருஷம் உள்ள செடி தான் அது வந்து தேர்ந்தெடுக்கும். அதுக்கு கம்மியான செடி கண்டிப்பாக தேர்ந்தெடுக்காது. இந்த ரெண்டு பூச்சி தமிழ்நாட்டில் கிடையாது. ஒன்று வந்து பொள்ளு வண்டு, பொள்ளு வண்டு, பொள்ளுன்னு சொல்லுவோம். பொள்ளு உள்ள பொக்கா இருக்கும், ஒன்றுமே இருக்காது. உள்ள இருக்கிற புழுவெல்லாம் சாப்பிட்டுட்டு பொக்கா போயிடும். ரெண்டாவது நுனி தண்டு துளைப்பான். தண்டை உள்ள ஓட்டை போட்டு துளைக்கிறப்ப அப்படியே நுனிலேருந்து காஞ்சிட்டு வரும். இது ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்ச விவசாயிங்க இதுக்கு தான் நிறையா செலவு பண்ணுறாங்க. எங்கன்னா கேரளாவில் நிறையா மறந்துருச்சுன்னா பெரிய பிரச்சனை. ஏன்னா இந்த பிளாக் பெப்பர் சொல்லக்கூடிய மிளகு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். சரிங்களா?